ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி பாலித்தீன் பேக்ஸ் கண்டிப்பாக இருக்கும். என்னதான் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சாலுமே ஏதோ ஒரு பர்பஸ்க்காக நம்ம இதை யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இந்த பாலித்தீன் பேக்ஸ் இருந்தால் வீடு ஃபுல்லாக அங்கங்கே இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்மளை ரொம்பவே தேட வைக்கும். ஸோ இந்த பாலித்தீன் கவர்ஸை ஒரே இடத்துல வைக்கிறதுக்காக நம்ம சிம்பிளாக சூப்பராக ஒரு ஆர்கனைசர் பண்ண போகிறோம். இந்த ஆர்கனைசர் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. பட் நான் இன்றைக்கி வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு பாட்டில் யூஸ் பண்ணி இந்த ஆர்கனைசர் பண்ண போகிறேன். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ரெண்டு பாட்டிலில் லேபிள் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்கிட்ட சின்ன பாட்டில் தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பாட்டிலாக இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு பாட்டிலில் மேல் போர்ஷனையும் இன்னொரு பாட்டிலில் கீழ் போர்ஷனையும் மார்க் பண்ணிக்கிட்டேன். அடுத்து கேண்டிலில் கத்தியை சூடாக்கி மார்க் பண்ணியிருக்கிற ரெண்டு போர்ஷனையுமே கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் சிஸ்ஸர் இல்லை கட்டர் யூஸ் பண்ணி கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த ரெண்டு போர்ஷனை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்ற ரெண்டு போர்ஷனையும் தள்ளி வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டிலில் இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப் ட்ரா பண்ணிக்கிட்டேன். இப்போ இதையுமே கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணிட்டேன். பெரிய பாட்டிலாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பெரிய சர்க்கிளாக கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ஆர்கனைசரை இன்னும் கொஞ்சம் க்யூட் ஆக்குறதுக்காக இதில் நான் பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி கேண்டில் ஆஃப் பண்ணணும் இல்லையா? யாருக்கெல்லாம் இன்றைக்கி பர்த்டேவோ அவங்களுக்கெல்லாம் ஹாப்பி பர்த்டே. ஓகே, பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ஆர்கனைசர் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். க்யூட்டாக இருக்குல்ல? நான் ரொம்பவே சிம்பிளான டிசைன் தான் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணாலும் டிசைன் பண்ணிக்கலாம். பிளெயினாக கூட விட்டுக்கலாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட பேக் சைடில் பேங்கிளில் செஞ்ச எஸ் கொக்கி தான் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் டபுள் சைட் டேப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆர்கனைசர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசர் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கவர்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஆர்கனைசருக்குள்ளே ஒன்று ஒன்றா வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பெரிய பாட்டிலில் செஞ்சுருந்தீங்கன்னா நிறைய கவர்ஸ் வைக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஆர்கனைசரை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா கவர்ஸையும் உள்ளே வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை க்ளோஸ் பண்ண போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆர்கனைசர் க்யூட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்கனைசரை நான் கிச்சன் ஜன்னலில் தான் மாட்டி விட போகிறேன். ரொம்பவே ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. இனிமேல் நமக்கு எப்போல்லாம் கவர் தேவையோ அப்போல்லாம் இதிலேருந்து ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் சப்போஸ் உங்களுக்கு கவரை உள்ளே போடணுன்னா கூட ஜஸ்ட் இதோட மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு கவரை உள்ளே வச்சிடலாம். பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி வாட்டர் பாட்டிலோட பாக்ஸில் இதே மாதிரி செஞ்சு 6 மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.